வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் ஃப்ரெண்ட்ஸோட நான் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நானும் இதை வந்து பல வருஷமாக இந்த இதை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னோட பழைய வீடியோஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதாவது ரெண்ட் முக்கியமா இல்லை நம்ம வீ வீடவே வாங்கலாமா இப்படின்ற ஒரு டாப்பிக்லலாம் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். அது ஒரு டை செட் ஆஃப் டாபிக். இப்போ வந்து ஒரு டாபிக் என்ன வருதுன்னா, நான் வந்து லோன் எடுத்துட்டேன், ஒரு வீடை வாங்கிட்டேன் நான். இப்போ நான் வந்து என்னோட இஎம்ஐயை ஜாஸ்தி பண்ணி என்னோட டென்யூரை கம்மியாக பண்ணி நான் சீக்கிரமாக லோனை க்ளோஸ் பண்ணவா, இல்லை என்னோட இஎம்ஐயை குறைச்சி நான் லாங் டேர்முக்கு லோன் கட்டவா, இந்த மாதிரி ஒரு கொஷின் வருதுங்க. இதை வந்து மக்கள்னால இதை புரிஞ்சுக்க முடியல. அதாவது மணி பணம் எப்படி வேலை செய்யுன்றது நமக்கு வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த இது வந்து பயங்கரமாக ரொம்ப ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சிம்பிளாக ஒரு thanks போடுங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்க உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இந்த எக்ஸாம்பிளை நான் சொல்கிறேன், எந்த இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஹோம் லோன்ன்றது வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ரெண்டு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ண முடியும். உங்க நான் சொன்னேன் இல்லையா, ஒன்று உங்களோட டேர்ம் வந்து கம்மியாக இருக்கணும், இஎம்ஐ ஜாஸ்தியாக இருக்கணும், இல்லை டேர்ம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இஎம்ஐயை குறைக்கணும். இது ரெண்டு வழி தான் உங்களுக்கு இருக்குது. சரி, ஓகே. இப்போ இந்த ரெண்டு இதில் நான் எதை சூஸ் பண்ணுறது? நம்ம வந்து இதுக்கு ஒரு நேம் கொடுப்போம். ஒன்று வந்து ரன்னிங் ரேஸ், அதாவது ஃபாஸ்ட்டாக வேகமாக ஓடுறது. இன்னொன்று வந்து ஜஸ்ட் வாக், நட ரொம்ப தூரம் நம்ம நடக்க போகிறோம். இது ரெண்டு தான் நமக்கு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க. யாருக்கு வந்து இந்த ரன்னிங் ரேஸ் நல்லாயிருக்கும், யாருக்கு வந்து இந்த மாதிரி நடந்து போகிறது, ரொம்ப தூரமாக நடந்து போகிறது நல்லதாக இருக்கும்னு சொல்லி நம்ம இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அதாவது உங்களோட கடன் வந்து, அதாவது ஹோம் லோன் வந்து ஒரு ஐம்பது லட்சம்னு வச்சுக்கோங்க. அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், ஓகேங்களா. இதை வந்து நம்ம ரெண்டு இதில் கன்ஃபார்ம் கம்பேர் பண்ணுவோம். பத்து வருஷத்துலையும் போடுவோம், இருபது வருஷத்துலையும் போடுவோம். இது வந்து என்ன தருதுன்னு உங்களுக்கு டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு அந்த சிமுலேட்டர் போட்டிருக்கேன். இந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்களை நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இந்த லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா. இதில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே எது பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து ஐம்பது லட்ச ரூபா லோன் போடுறேன். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எயிட் பாயிண்ட். இப்போதைக்கு நம்ம வந்து ஃப்ளோட்டிங் வேணாம், ஃபிக்ஸடு இன்ட்ரெஸ்ட்னே நம்ம வச்சுக்கிறோம், அசியூம் பண்ணிக்கலாம். ஃப்ளோட்டிங் வந்து நம்ம இப்போ வந்து திங்க் பண்ண வேணாம், சரிங்களா. இது வந்து எனக்கு எயிட் பாயிண்ட் சிக்ஸ். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஷார்ட் டேர்ம் டென்னியரை வந்து கம்மி பண்ணுறோம். அதாவது பத்து வருஷத்துக்குள்ள நான் லோனை க்ளோஸ் பண்ணணும்னு. இன்னொன்று வந்து லாங் டேர்ம் தான் வந்து இருபது வருஷம் வரைக்கும் நான் வந்து இந்த லோன் எடுத்து போக போகிறேன்னு சொல்லி பார்க்குறேன் நான். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஷார்ட் டேர்மில் நான் கட்டும்போது என்னோட இஎம்ஐ வந்து அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. நான் பத்து வருஷம் அதை கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நான் டோட்டலாக இன்ட்ரெஸ்ட் வந்து இவ்வளோ பே பண்ணியிருப்பேன். ப்ளஸ் இது கூட நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாவும் ஆட் பண்ணுறேன். என்ன ஐடியா அப்படின்னா, அதாவது இந்த இஎம்ஐ அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கட்டுறீங்க நீங்கள், உங்களுக்கு பத்து வருஷத்துல லோன் முடியும். முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பதினோராவது வருஷத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இஎம்ஐ எவ்வளோ கட்டுனீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து எஸ்ஐபி மாதிரி போட்டு ரிமைனிங் இருக்கிற வருஷத்துக்கு நீங்கள் வந்து அதை வந்து இஎம்ஐயை எஸ்ஐபியாக போட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. இதுதான் கான்செப்ட். இப்படி பண்ணும்போது என்ன பெனிஃபிட் வரும் அப்படின்றப்ப என்ன வரும்னா, நீங்கள் வந்து ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்ச ரூபா நீங்கள் வந்து வெல்த் கிரியேட் பண்ணியிருப்பீங்க, அதாவது இருபதாவது வருஷத்துல. இப்போ டோட்டலாக இந்த நீங்கள் கட்டின இன்ட்ரெஸ்ட் நம்ம கழிச்சு பார்த்தோம்னா உங்களோட இது வந்து ஒரு கோடியே பத்தொம்போது லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரன்னிங் ரேஸ். அதான் நீங்கள் பயங்கரமான ரேஸில் போறீங்க, ஓடுறீங்க, ஓடுனா என்ன நடக்கும் அப்படின்றது தான். அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, இது வந்து யாருக்கு சூட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலையான ஒரு ஸ்டெடி ப்ராப்பராக உங்களுக்கு வந்து சம்பளம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது வந்து நல்ல விஷயம். செகண்ட் வந்து மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, வீட்டு செலவு, அந்த செலவு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க அப்படின்றது ஒன்று. மூணாவது வந்து நீங்கள் வந்து சீக்கிரமாகவே நான் வந்து லோனெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நான் வந்து கடனே இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்டா சாமி அப்படின்னு நினைக்கிறது. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வந்து இந்த ரன்னிங் ரேஸ் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம செகண்ட் மெத்தடை பார்ப்போம். செகண்ட் மெத்தட் என்னது, நீங்கள் வந்து அதே அமௌண்ட் தான், ஆனால் உங்களோட இஎம்ஐ பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா இருக்கும். ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டே ஒன்ல இருந்தே இப்போ வந்து நம்ம ஷார்ட் டேர்மில் லோன் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கோட இஎம்ஐ அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இஎம்ஐ அமௌண்ட்டு இந்த இஎம்ஐ அமௌண்ட்டு மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணிட்டு ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து எஸ்ஐபி போடுங்க. ஸோ ஒரு பக்கம் உங்களுக்கு இஎம்ஐ போயிட்டு இருக்கும், ஒரு பக்கம் உங்கள் எஸ்ஐபி. ஸோ டே ஒன்லேருந்தே நீங்கள் வந்து எஸ்ஐபி ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் இங்கே ஊரில் ஒரு கேட்ச். ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ வந்து டேர்னியரும் இருபது வருஷம் போட்டிருக்கீங்க. ஸோ இருபது வருஷம் நீங்கள் பண்ண போறீங்க. அப்போ என்ன ஆகும், இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரூபா நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டுறீங்க, இருபது வருஷம் கட்டுறீங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. பார்க்க பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. ஓகே, நீங்கள் எவ்வளோ வெல்த் கிரியேட் பண்ணிருக்கீங்க, ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்ச ரூபா நீங்கள் கிரியேட் பண்ணிருக்கீங்க. அப்போ ரெண்டையும் கழிச்சோம்னா ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்ச ரூபா நீங்கள் வந்து அந்த டைமில் வச்சுருப்பீங்க. ஸோ ரெண்டுமே வந்து எண்ட் ஆஃப் the டே ஒரு அமௌண்ட் எவ்வளோ வருது, இங்கே ஒரு கோடியே பத்தொம்பது லட்சம் வருது, இங்கே ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்ச ரூபா வருது. ஸோ இதனால என்ன உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இஎம்ஐ பர்டன் இருக்காது. இஎம்ஐ வந்து கொஞ்சம் குறைச்சி கட்டுவீங்க. ப்ளஸ் உங்களுக்கு கையில் ஒரு கேஷ் ஃப்ளோ மாதிரி இருக்கும், அதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மை மனசில் வந்து ஒரு ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணி, ஆகா நம்ம வந்து நம்மளோட ஃப்யூச்சருக்கு நம்ம வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வெறும்னு நம்ம வந்து கடனை மட்டும் வீட்டுக்குன்னே நம்ம கடனாக கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது இல்லாமல் மைண்டில் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதுதான் இது. ஆனால் இதில் என்னன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நாள் கடன் கட்டுவீங்க, கடனாளியாகவே இருக்கும்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். பட் ஆனாலும் நீங்கள் ஒரு சைடில் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்களா? இந்த சேவ் பண்ணுற பணம் இருக்கு, நீங்கள் எப்போ வேணாலும் அந்த சேவிங்கை உடச்சி திரும்ப நீங்கள் பேங்க்கில் லோனை க்ளோஸ் பண்ணலாம். அது அர்த்தம், அது அது ஒரு விஷயம் இருக்குது. பட் ஆனால் நம்ம ஸ்ட்ராட்டஜி அது கிடையாது இல்லையா? ஸோ நம்ம கட்டிகிட்டே இருக்கோம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது, ஸோ இது இது வந்து பணத்தை வந்து அதாவது கம்மியாக சம்பாதிக்கிறவங்க, ரெகுலராக கேஷ் ஃப்ளோ இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ப்ளஸ் எனக்கு வந்து பணம் வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது பணமும் சேர்க்கணும். கையில் ஒரு பணம் இருக்கும்போது நமக்கு அதில் அதில் இருக்கிற ஒரு இதே தனிங்க. ஒன்றுமே வெறும்னு நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கிறதும் கையில் ஒரு பணமும் நான் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இருக்கிற ஒரு இதே அலாதி இதுதான். நீங்கள் அதை அனுபவப்பட்டிருந்தா தான் உங்களுக்கு தெரியும். வெறும் கடனை மட்டும் கட்டுறவனுக்கும் ப்ளஸ் கையில் ஒரு பணமும் வச்சிருக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசம் அதை செஞ்சு பார்க்கத்தான் உங்களுக்கு தெரியும். அதுதான் இதோட benefit. So end of the day என்ன நடக்குது, நீங்கள் பாதை அதாவது ஸ்லோ வாக்கிங் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் லேக்ஸ் நீங்கள் வந்து சேவ் பண்ணியிருப்பீங்க. சரி, இப்போ நம்ம வந்து இன்னொரு ஸ்டெப் போவோம், அடுத்த ஸ்டெப். இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குல்ல, ஏன்னா அது நம்ம இவ்வளோ வருஷம் கட்டியிருக்கிறோம், நமக்கு வட்டியும் ஜாஸ்தியாக இருக்குது, ஆனாலும் எப்படி நம்ம இதை விட நம்ம ஜாஸ்தியாக பணம் சேர்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நீங்கள் இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறது. பவர் ஆஃப் காம்பவுண்டிங் நிறைய பேர் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, இதுதான் ரியல் எக்ஸாம்பிள். இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அதாவது இந்த இன்வெஸ்டிங்லேருந்து ஒன்று சொல்லுவாங்க, டைமிங் த மார்க்கெட்டை விட டைம் இன் the market ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த இது பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் வந்து டே ஒன்னுலேருந்தே நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுனால உங்களோட காம்பவுண்டிங் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு ஜா ஸ்டார்ட் பண்ணதுனால உங்களோட காம்பவுண்டிங் கம்மியாக இருக்குது, அதனால உங்களுக்கு ரிட்டர்ன் கம்மியாக இருக்குது. சரி, இப்போ வந்து இன்னொன்று நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னா, இதை வந்து நான் வந்து டேக்ஸ் பெனிஃபிட் போடுறேன். நான் இன்கேஸ் டேக்ஸ் அப்போ இருக்குதா என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம டேக்ஸ் பெனிஃபிட்டும் போடுறோம். உங்கள் டேக்ஸ் வந்து எயிட்டி சிசிலையோ இல்லை டுவெண்ட்டி ஃபோர் பிலையோ இருக்குது அப்படின்னா, ஷார்ட் டேர்மில் இந்த டேக்ஸ் மூலமாக நீங்கள் சேவ் பண்ணது வந்து ஒம்பது லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா, இங்கே வந்து பதினெட்டாயிரம் பதினெட்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது நீங்கள் வெல்த் பில்ட் பண்ணிருக்கீங்க ஒரு லட்சத்தி இருபத்தொம்போது, இங்கே ஒரு லட்சத்தி சாரி ஒரு கோடி இருபத்தொம்போது, இங்கே ஒரு கோடி ஐம்பது. ஸோ அது ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு டேக்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு சேவ் ஆகுது. உங்களை பாயிண்டா? சரி, ஓகே. அடுத்து நம்ம வருவோம் இன்னொரு விஷயம், அதாவது இன்ஃப்ளேஷன் ரேட். ஓகேங்களா? அந்த இன்ஃப்ளேஷன் ஷோ இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட்ன்றதை நான் எனேபிள் பண்ணுறேன். இன் இன்ஃப்ளேஷன் வந்து இப்போதைக்கு வந்து நான் வந்து ஆறு ஆறு பர்சன்டேஜ் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்படி ஆறு பர்சன்டேஜ்னு நான் போட்டிருக்கும் போது என்ன ஆகுது பார்த்தீங்களா? இந்த பத்து வருஷமாக பண்ணிட்டு பண்ணவனோட முடிவு பார்த்தீங்கன்னா, அவன் அவன் கையில் இருக்க பணத்தோட ஒர்த்து வந்து முப்பது லட்சம். நான் லாங் டேர்ம் போனவனோட பணம் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம். உல்டாவாயிடுச்சா? கன்ஃபியூஸாக இருக்கா? என்னடா அது அப்படின்னு டக்குன்னு ஒரு மாதிரி தோணுதா உங்களுக்கு? இது இது இதோட கான்செப்ட் தான் முக்கியம் உங்களுக்கு. இது தெரிஞ்சுன்னா உங்களுக்கு ஃபினான்ஸில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இன்ஃப்ளேஷன்றது என்னது? பணவீக்கம், அதாவது பணத்தோட மதிப்பு குறையிறது. இந்த ஆறு பர்சன்டேஜ் நான் போட்டிருக்கிறது வந்து கம்மி ஆக்சுவலாக, பட் ஓகே. இந்த ஆறு பர்சன்டேஜ் போட்டதுனால என்ன ஆகுதுன்னா, இன்னும் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து பத்து ரூபா நீங்கள் பேங்க்ல போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் இயர் அந்த பணத்தோட மதிப்பு என்னன்னா ஆறு பர்சன்டேஜ் குறையுது. அப்படின்னா என்னன்னா, அந்த பத்து ரூபாயோட மதிப்பு வந்து அடுத்த வருஷம் வெறும் நாலு ரூபா தான். ஓகேங்களா? புரியுதா நான் சொல்றது? நான் எக்ஸாம்பிள் அடிக்கடி சொல்லுவேன் நான். நீங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் டீயோட விலை விலை ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு நீங்கள் டீ குடிச்சு குடிச்சிருப்பீங்க. இப்போ நம்ம இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா டீக்கு நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ இதுதான் ஒரு பொருளோட விலை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுதான் என் கான்செப்ட். இங்கே வந்து இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஒரு கோடியே சப் இங்கே டிசைட் பண்ணி காட்டுறேன். ஒரு கோடி ஐம்பது லட்சன்றதோட மதிப்பு வந்து இப்போ அது வந்து இப்போ உள்ள மதிப்பு, ஓகேங்களா? அப்போ அந்த சமயத்தில் அதோட மதிப்பு வெறும் இருபத்தி ரெண்டு லட்சம் தான், ஓகேங்களா? இப்போ நம்ம ரீகால்குலேட் பண்ணுறோம். இதோட கான்செப்ட் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த சமயத்தில் இப்போ அந்த மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டு லட்சம் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் நம்ம இப்போ நம்ம செலவு பண்ணுறோம். நம்ம லோன் அடைக்கிறதுக்கு அதோட மதிப்பு நம்ம இப்போ இவ்வளவு தான் கொடுக்குறோம் நம்ம, புரியுதுங்களா? இங்கே வந்து நான் வந்து அறுபத்தோராயிரம் ரூபா கட்டுறேன், இங்கே நாற்பத்தி மூணாயிரம் ரூபா கட்டுறேன். அந்த சமயத்தில் இருக்கிற பணத்தோட வேல்யூ வந்து நான் இப்போ வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? எனிவே இதோட வேல்யூ வந்து இப்போ எனக்கு முப்பது லட்ச ரூபா தான் நான் இப்போ நான் கட்டுற பணத்தோட வேல்யூ வந்து எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அறுபத்தோராயிரம் நான் கட்டுறேன்னா இருபது வருஷம் கழிச்சு அதில் ஒர்த்து வந்து முப்பது லட்சம். ஆனால் நான் வந்து நாற்பத்தி மூணு மூணாயிரம் ரூபா கட்டும்போது இதோட வேலை ஒர்த்து வந்து இருபத்தி ரெண்டு லட்சம். அப்போ நான் இப்போ வந்து நான் கம்மியாக செலவு பண்ணுறேன். இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒர்த்தான பணம் தான் இப்போ நான் செலவு பண்ணுறேன். இங்கே வந்து நான் முப்பது முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒர்த்தான செலவு நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் நாலு லட்ச ரூபாய்க்கு இதான நான் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? காம் காம்ப்ளிகேட்டாக இருக்க கொஞ்சம். இப்போ இதே இது ரிவர்ஸ் கால்குலேட் போட்டு பார்த்தீங்கன்னா, அதான் இப்போ நாற்பத்தி மூணாயிரம் ரூபா கட்டுறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து கம்மியான பணத்தையே நீ கட்டி நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து பெரிய பணத்தை நீங்கள் சேர்க்குறீங்க. அதுதான் இங்கே ரொம்ப கம்மியாக செலவு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னால் முடிஞ்சளவு நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதாவது இதில் என்ன தெரியுதுன்னா, இப்போ நான் செலவு பண்ணுற பணம் வந்து ரொம்ப கம்மியாக செலவு பண்ணுறேன்றது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதாவது இருபது ஆண்டுக்கு பிறகு வந்து இந்த ஒரு கோடி வந்து இன்னைக்கு வந்து இருபது எழுபது எண்பது லட்சம் தான். ஸோ இந்த அப்போ என்ன நீங்கள் நீங்கள் எழுபது லட்சம் தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க இப்போ. ஏன்னா அப்போ வந்து ஒன்றரை கோடி, ஓ இப்போ நீங்கள் எழுபது லட்சம் தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் இன்னொரு கேஸ் ஷார்ட் டேர்மில் என்ன பண்ணுறீங்க, இப்போவே நீங்கள் வந்து எண்பது கோடி தொண்ணூறு கோடி செலவு பண்ணுறீங்க. இப்போ ஜாஸ்தியாக பணம் செலவு பண்ணுறீங்க. அப்போ பணத்தோட மதிப்பு குறையும் போது நீங்கள் வந்து இதெல்லாம் தேய்மானமான ஒரு இது. அப்போ நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு லாங் டேர்மில் வந்து ரொம்ப பெனிஃபிட் கிடைக்கும். நான் இன்னொரு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், இன்னொரு ஐடியா இப்போ, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட வந்து ஒரு லம்சமாக ஒரு பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்டிலேயோ பாண்ட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல லம்சமாக போயிடும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பணத்தை எடுத்து போய் ஒரு டக்குன்ட்டு ஸ்டார்டிங் அமௌண்ட்டாவோ இல்லை லோனை ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்காகவோ இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படி தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க. வர்ற அமௌண்ட்டில் எஃப்டியோ பாண்டோ அதில் உங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் வரும் பார்த்தீங்களா, அந்த ரிட்டர்னை எடுத்து உங்கள் இஎம்ஐயில் சேர்த்துக்குங்க. அப்படி பண்ணும்போது இன்னும் வந்து உங்களுக்கு நிறையா பெனிஃபிட் வரும். நான் அதையும் உங்களுக்கு சிமுலேட் பண்ணி காட்டுறேன். இந்த இந்த மெத்தடில் என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அப்ளை பாண்ட் ரிட்டர்ன்ஸ் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இதை போடுங்க. இதை போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்க இந்த SIP நான் போட்டிருக்கேன் பன்னெண்டு பர்சன்டேஜ், அது வந்து ப்ரீவியஸ் இதுக்கு எஸ்ஐபிக்கான இன்ட்ரெஸ்ட் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், அது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இங்கே பன்னெண்டுன்னு போட்டிருக்கேன். சரி, இப்போ பாண்ட் ரிட்டர்ன் பாண்ட் ரிட்டர்ன் வந்து நான் என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது. நிறையா பேர் என்ன நினைப்பாங்க, இந்த பத்து லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போய் நம்ம இமீடியட்டாக எங்கிட்டாவது ஒரு இடத்துல பல்காக அடிச்சிருவோம், இல்லை இனிஷியல் பேமெண்ட் டவுன் பேமெண்ட் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி மைண்டில் தோணும். தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. உங்களோட இஎம்ஐயை குறைக்கிறதுக்கான வழிகள் இது. நீங்கள் எஃப்டிலேயோ இல்லை வந்து பாண்ட்லேயே போட்டுருங்க. இங்கே வந்து நான் ஏழு பர்சன்டேஜ் பாண்டு போட்டிருக்கேன். அப்படி பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி கட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா தான் கட்டுவீங்க இஎம்ஐ. இங்கே வந்து நாற்பத்தி மூணாயிரத்துக்கு பதிலாக முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கட்டுவீங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த இஎம்ஐ அமௌண்ட்டை வந்து நம்ம இன்னும் ஃபர்தராக சேவ் பண்ணுறோம். இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இங்கே வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நான் ஸ்ட்ராட்ட ஸ்ட்ராட்டஜி போடல. இங்கே ஜஸ்ட் ஏன்னா இவங்க வந்து பெரிய இஎம்ஐன்றதுனால கொஞ்சம் குறையுன்ற கான்செப்டில் நினச்சிருக்கோம். பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவர் அவர் வந்து பொறுமை என்டர் ஆகட்டும், சரிங்களா? இவர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இந்த பாண்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இப்போ அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் வருது. இங்கே வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம். செமையாக வெல்த் பில்ட் ஆகுது. இந்த பத்து லட்சமும் அந்த சமயத்தில் அவருக்கு கிடச்சிரும். அதில் ஒர்த்து கம்மியாக இருக்கும், பட் ஆனால் அந்த சமயத்தில் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கான்செப்ட். சிம்பிளுங்களா? சூப்பருங்களா? ஏன்னா இந்த பணத்தோட மதிப்பை பற்றின தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த மாதிரி லாஜிக்லாம் புரியும். இல்லை உங்களுக்கு புரியலன்றதுனா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன், கமெண்ட்டில் உங்களுக்கு சொல்ல ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் நான் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது. ஏன்னா இது வந்து இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இது எல்லாத்துக்குமே. எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்கன்னா, ஐயோ நம்ம சீக்கிரமாக லோனை க்ளோஸ் பண்ணணும், சீக்கிரமாக லோனை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயம் தான், தப்பே கிடையாது. இப்போ இருபது வருஷம் வரைக்கும் சொல்லி நம்ம பிளான் பண்ணும்போது கொஞ்சம் லாங் டேர்ம் எனக்கு ஜாபே வந்து செக்யூர்டு ஜாபாக என்னன்னு தெரியலன்னு நினைப்போம். ஆனால் யோசிச்சு பாருங்க, அப்படி நினைக்கும் போது சரி ஜாப் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கையில் சேவிங் இல்லையே, வீட்டுக்காக உங்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் இருக்கும், வீட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கும், ப்ளஸ் நீங்கள் வித்துட்டு கூட நீங்கள் காசு பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் ஃபுல் லைஃபே வந்து இஎம்ஐயே நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில் சேவிங் இல்லையே, என்ன பண்ணுவீங்க? எப்படி சேவ் பண்ணுவீங்க? எப்படி கா அந்த சமயத்தில் வந்து சுச்சுவேஷன் நீங்கள் யோசிப்பீங்க? வீடை விற்கணும்னாலும் கூட விற்கிற உடனே வாங்க ஒருத்தன் வருவானா, ரொம்ப கம்மியான ரேட்டு தான் நீங்கள் விற்கணும். ஸோ இப்படிலாம் ஸ்ட்ரெஸ் வரும். அதனால தயவு செய்து போய் போய் இந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்கிறாதீங்க. பட் என்ன இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் உங்களோட சுச்சுவேஷன் தகுந்தாப்புல நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். வெதர் நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் லாங், அதாவது ஃபாஸ்ட்டாக ஓடி என்னோட ரேஸை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதாவது ஃபாஸ்ட்டாக ஓடி போயிட்டு அப்படி உட்காரணும்னு நினைக்கிறீங்களா, அப்படி ரிலாக்ஸ்டாக நம்ம பாட்டுக்கு வாக் பண்ணிட்டு போய் அதை விட ட டபுள் டிஸ்டன்ஸ், நம்ம முயல் ஆமை கதை மாதிரி டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாகவே நான் ட்ராவல் பண்ணி ரிலாக்ஸ்டாக டயர்டே ஆகாமல், வாழ்க்கை ஃபுல்லாக டயர்டே ஆகாமல் அப்படியே போய் உட்காரது பெஸ்ட்டாக. அதை யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதுக்கு தான் இதை போட்டேன். இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சின்ன thanks போடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.